பொண்ணு கிடைச்சிருக்குது. அந்த பொண்ணு நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு தெரியல. அவங்க ஜாதகம் கொடுத்தாங்க. நாங்களும் பல இடம் போய் உத்தரவு கேட்டோம். இந்த மதுரை காளிகிட்டி உத்தரவு கேட்டோம். இங்க இருந்து போனோடனே ஜாதகம் வந்துருச்சு. நல்ல குறி வந்திருக்குது. அந்த பொண்ணு நல்லவதான், ஆனா கையில பணம் இல்ல, கல்யாணம் பண்ண வழி இல்ல. பெத்த தகப்பனும் தத்தளிக்கிறான். 5 லட்சம் கொடுத்தா நான் நகையை மூட்டிக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரே வார்த்தையா சொல்லுறாங்க. நாளைக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு 5 லட்சத்தை கையில வாங்கிக்கிட்டு நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனா, இந்த 5 லட்சத்துக்கு யாரா பொறுப்பு?
ஆமாம்மா, அதாம்மா கேக்குறது.
அப்ப யார் பொறுப்பு?
அதனால தான் உங்ககிட்ட வந்துக்கிறேன்.
அந்த 5 லட்சமும் கொடுக்க, ஆனா அவங்களுக்கு காடு கர தோட்டம் தரவு இருக்குதடப்பா. அவன் பத்திரத்தை வாங்கி வேற ஒரு பக்கம் வச்சு நான் பணம் கொடுக்கறேன்னு சொல்லுடப்பா. அப்படி அவங்க பத்திரத்தை கொடுத்துட்டா நீ பணத்தை கொடுக்கலாம், கல்யாணத்தை நடத்திக்கலாம். முறைப்படி என்ன எழுதணுமோ அதை எழுதிதான் வாங்கணும். தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் இன்னைக்கு வாய் வயிறு வேறடப்பா. நாளைக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு 3 மாசம் முத்து மழை பேஞ்சு அங்க முடிவு கட்ட வேணாம். நீ ஆள யோசனை பண்ணி இந்த மங்களித்தை எடுத்துக்கலாம். ஆனா நம்புறதும் நம்பாததும் அது உன்னுடைய பொறுப்புடப்பா. இன்னொரு மங்களியும் வருதடப்பா, ரெண்டையும் பாத்துக்கோ. எது நல்லதுன்னு அதை முடிவெடுத்துக்கோ. ஆனா நல்ல பொண்ணுதான், அழகுல மயங்கிட்ட, அறிவுல மயங்கிட்ட, கட்டணம் அவ்வளவுதான் கட்டுவனு குறிக்கோள இருக்கிற, பணம் பெருசா வாழ்க்கை பெருசா முடிவு பண்ணிக்கடப்பா. ஆனா நம்புறது நம்பாததோ உன் பொறுப்புல இருக்குது. நான் தான் என் முறைப்படி சொல்லிட்டேன். அதுக்கு என்ன எழுதி வாங்கணுமோ, அந்த 5 லட்சத்துக்கு என்ன வாங்கணுமோ, யாரா இருந்தாலும் அந்த பத்திரத்தை வாங்கிட்டு வெளியே வாங்கி பணம் கொடுத்து கல்யாணம் பண்ற வழியை பாருடப்பா. அவங்களுக்கு பணம் தானே தேவை, கட்டாயம் பணம் கிடைக்கும். பொண்ணு குடுக்கறதுக்கு விருப்பம் இல்லையே, பொண்ணு தரணும் தானே சொல்லுறாங்க. இப்ப நீ பத்திரத்தை கேட்டாவே உண்மை வெளியே வந்துருமாப்பா. நான் பொண்ணு தரல தர்றேங்கிறத அப்புறம் சொல்லிடுவாங்க. அதுக்கு மேல முடிவு எடுத்துக்கலாம். சரியா?
சரிம்மா.
அவசரப்பட்டு எந்த முடிவும் படபடபடன்னு எடுத்து செய்ய வேணாம்.
சரிம்மா.
மின் ஓசனை பின் ஓசனை வேணும்.
ஆ, சரிம்மா.
உன்னை முன்னாடியாவது யோசிக்கணும், பின்னாடியாவது யோசிக்கணும்.
சரிம்மா.
நாளைக்கு பட்டுட்டு தலை குனிகிற வாழ்க்கை வேண்டாம்.
சரிம்மா.
இது துணி மாத்துற மாதிரி நினைச்சதுக்கு நினைச்ச வாழ்க்கை மாத்துறது பேரு துணி கிடையாது.
அதனால தான் உங்ககிட்ட வந்துக்கிட்டு.
இது ஒரு கல்யாணம், ஒரே தாலி, ஒரே பொண்டாட்டி தான்.
ஆமாம்மா.
நல்லதோ கெட்டதோ சந்தோஷமோ இல்லாதவங்களோ இருக்கப்பட்டவங்களோ அவங்களோட நீ வாழ்ந்துதான் தீரணும்.
ஆமா.
இவங்களுக்கு இவங்க, இவங்களுக்கு இவங்க நான் ஆண்டவன் எழுதி வச்சிருப்பான்.
ஆமாம்மா.
ஆனா இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு.
ஆமாம்மா.
ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற காலம் போய் ஊருக்கெல்லாம் ஒரு காலமாங்க காலம் ஆயிடுச்சு.
ஆமாம்மா. ஆமாம்மா.
இதுக்கு மேல நீ புத்தியா பொழைச்சுக்கோ, பொழப்படுத்து நடத்திக்கோ.
சரிம்மா. சரிம்மா.
உனக்கு இது வழியில இன்னொரு வழியும் காட்டி தரேன்.
அம்மா, சீக்கிரம் காட்டுமா.
கூடிய சீக்கிரம் காமிக்கிறேன். அவங்க கிட்ட போய் இத பத்தி பேசுறேன். இத பத்தி நீ அவங்க கிட்ட பேசுற. என்னன்னு பேசுற? 5 லட்சம் 5 லட்ச ரூபாய் வந்து நான் தரேன், இந்த பத்திரத்தை இப்படி கேக்குறாங்க குடுக்குறீங்களான்னு இப்பயே கேளு, இங்கேயே கேளு.
சொல்றது கேளு.
சரி.
நல்ல முறையா முடிச்சுட்டேன்.
சரி சாமி.
பணார் கூடல தொந்தரவாயி இன்னைக்கு அவரை மீட்டு கொண்டுட்டு வந்து வச்சிருக்கிற. உன் பிரச்சனைக்கெல்லாம் முடிவு தெரியுதடி அம்மா. வீட்டுல 10 ரூபா காசு பணம் இப்ப புழங்கல. அரண்மனையில நிம்மதி இல்லாத சண்டை சச்சரவு ஏற்படுது. உன்னை ஒத்த கருப்புலையா ஊட்டி வளர்த்துறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுன்னா உன்னால தாங்க முடியாது, உனக்கு ஒண்ணுன்னா அவங்களுக்கு தாங்க முடியாது. அவங்களுக்கு எதுவும் ஆகாதுப்பா. இது பொல்லாத நேரம், இது பொல்லாத காலம், இது எலரம் நடக்குது. எடுத்து எறிகிற, காப்பாத்தி கொடுக்குற, கவலைப்படாத, நல்ல வழி கொடுத்துதான் உனக்கு கட்டி காப்பாத்துவேன், பிரச்சனை நீக்கிதான் பெருவளவு தருவேன், நானாச்சும் உனக்கு காப்பாத்தி தரேன். சரியா?
சரிம்மா. எப்பயுமே வீட்டுல வந்து ரொம்ப சண்டை சச்சரவாவே இருக்கு. எங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கும் பிரச்சனை, ஏதாச்சும் செஞ்சு வச்சுட்டாங்களா, ஏதாச்சும் பிரச்சனை.
நாள்ல ஒரு நாள் சொல்லு.
திங்கள்.
மாசத்துல ஒரு மாசம் சொல்லு.
ஆவணி.
இல்லப்பா, செய்யல.
சரிங்களா?
செய்யல.
இல்ல அப்ப அவங்களுக்கு நம்மளுக்கு பிரச்சனை.
போறாம தான்.
இங்கே போறாங்க.
போறாம தான். இவங்க உங்களை எப்ப கெடுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க.
ஆமாம்மா.
முன்னுக்கு வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது செஞ்சில வைக்கல. கோயில்ல போய் உளுந்துருக்குறாங்க.
ஆமாம்மா.
கோயில்ல போய் அழுதுகிட்டு என்ன இப்படி பேசிட்டாங்க அப்படியே ஈடு முறைம்பாங்க.
சரிம்மா.
அப்படி போய் உளுந்துருக்கு.
சரிம்மா.
சரி பண்ணி தர்றேன். அதுக்கு என்ன பண்ணு நான் சொல்றேன், விவரமா சொல்றேன், கேட்டுக்கோ நல்லா. அந்த சாங்கி ரெண்டு பேரு பிரிவுங்கன்னு எதிர்பார்க்கிறாங்க. எப்ப ரெண்டு பேரு பிரிஞ்சு சண்டை பண்ணிக்கிறீங்க எதிர்பார்க்கறாங்க. இவ பேச்ச கேட்டு நிக்கிறான். இவ கும்பு மாடாட்ட தலையாட்ட சொன்னா தலையாட்டுறான். இவ பேச்சதான் வச்சுக்கிறான். இவங்களை எப்படி வாழ விடுன்னு உங்க மேல ஒரு கண்ணு வச்சிருக்கிறாங்க. உங்களை நிம்மதியா வாழ விடல, உங்களை சந்தோஷமா இருக்க விடல, உங்களை சங்கடத்துல வச்சிருக்கிறாங்க. அடியம்மா, வீட்டுல நிம்மதியே கிடையாது. எடுத்த காரியம் தடப்பட்டு நிக்குது. இடைஞ்சலுக்கு மேல இடைஞ்சல் ஆகுது. உன்னுடைய மன்னவன் குழந்தை மாதிரி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அவன் நல்ல வண்டி அம்மா, அவன் ஒரு அப்பாவி. ஆனா அவனை விட்டு பிரி நின்னு ஏதோ ஒரு திட்டம் நடக்குது. ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது. உன் குடும்பத்திலும் இருக்குது, அவன் குடும்பத்திலும் இருக்குது. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் நான் சொல்ல மாட்டேன். கடுகளத்து தப்பு செஞ்சாலும் சொல்லி காட்டுறவதான் இந்த மதுரகாளி. உன் அம்மாவும் சரியில்லை, அவன் குடும்பத்திலையும் சரியில்லை. ஏறு மாறி இடைஞ்சலாயா, புத்தி சரியில்லை, பொழப்பு சரியில்லை. இன்னைக்கு உன் குடும்பம் கடல்ல தத்தளிக்கிற மாதிரி தத்தளிக்கிற நிலைமை. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, தொழில் நடக்கல, துன்பத்துக்கு ஆளான, பண்ணையும் சரியில்லை, பட்டிக்கு கொடுமை நடக்குது. 10 ரூபா மீதி பண்ண முடியல, பரதேசம் போற நிலைமை. 5 ரூபா மீதி பண்ண முடியல, அரண்மனையில போற நிலைமை. இன்னைக்கு நாலு பக்கமும் பிரச்சனை, நடு பந்தியில மாட்டிக்கிட்டேன். ஊரே ஒரு நாயம், உனக்கு மட்டும் ஒரு நாயம். ஊரே ஒரு கச்சை, நீ மட்டும் தனி கச்சை. உன்னால 10 ரூபா மீதி பண்ண முடியலையா? இன்னைக்கு கடங்காரிங்கிற பேரு, கெட்ட பேரு இன்னும் பாதி இருக்குது. இதை சரி பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு வந்து இருக்கிற. முதல்ல உன்னை நான் காப்பாத்தி விட்டேன். உனக்கு நல்ல வழி காட்ட சொல்லி வாதாடி நிக்கிறாங்க. நீ சொன்ன மாதிரி பணம் வாங்கி கொடுத்துட்ட, தொழிலை நடத்தி கொடுத்த. ஆனா இன்னைக்கு அந்த அவங்க மறந்துட்டாங்க உன்னை. ஏதோ அறிஞ்சும் அறியாமல் தெரிஞ்சும் செய்யாத தவறுக்கு 1000 தப்புக்கு ஒரு மன்னிப்பு இருக்குதாயா. மன்னிச்சு அந்த குழந்தைங்களை காப்பாத்தி கொடு.